அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தென்னை மரத்தை பற்றி தான் பேச போகிறோம். தென்னை மரத்தை பற்றி உங்களுக்கு எல்லா தகவல்களும் தெரியும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களையும் தென்னை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களுடைய பெயர்களை கன்னியாகுமரியில் எப்படி என்னென்ன பெயர்களாக நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் பகுதியில் அந்த என்னென்ன பெயர்களாக சொல்லுவாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, முதல்ல ஒரு தென்னை மரம் சரி, அந்த தென்னை மரத்துக்கு மேலே ஓலைகள் இருக்குது. இந்த தென்னை ஓலை, அந்த தென்னை ஓலையோட அர்த்தத்தில் இருக்கக்கூடிய மட்டைன்னு சொல்லுவோம். அந்த மட்டை, இந்த மட்டையிலேருந்து வரக்கூடிய தென்னம் கீற்று, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஈக்கல். ஈக்கல்ங்கிறத நம்ம விளக்குமாறு துடைப்பம் வாரியல் செய்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம். இந்த ஈக்கலோடைய விலை வந்து கிலோ 25 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த மட்டைகளுக்கு இடையில வரக்கூடியது தான், அதாவது குலை கிளாஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொதும்பு, அந்த கொதும்பு மட்டை, இதை கொதும்பு மட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த கொதும்பு மட்டையில் நடுவில் இருக்கக்கூடியது கிளாஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதுக்கு இந்த இதை சுற்றி இருக்கக்கூடியது தென்னம்பாளை தான் அந்த நம்ம கொதும்பு அப்படின்னு சொல்கிறோம். அதுலேருந்து இந்த பாளையில் இருக்கக்கூடிய பூ வெடித்து வரும்போது அதில் குறும்பல் இருக்கும். குறும்பலுங்கிறது இது இந்த குச்சங்காலின்னு சொல்லுவாங்க, குறும்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம நாள் பட நாள் பட தேங்காயாக உருவாகும். ஒரு தென்னை மரத்துக்கு மாதம் ஒரு பாளை, அதாவது ஒரு கொதும்பு மட்டை வழியாக வரும். அது பயன் தரணும் அப்படின்னா திரும்ப ஒரு ஆண்டுகள் ஆகும். அது திரும்ப தேங்காயாக நம்ம வெட்டி எடுக்கக்கூடியதுக்கு. அந்த தேங்காய் பாருங்கள், இந்த தேங்காய் வந்து நல்லா முத்துன அப்புறம் குலுங்கக்கூடிய அளவில் விளைஞ்ச அப்புறம் வெட்டி எடுப்பாங்க. அப்போ தான் அது எண்ணெய்க்கோ சமையலுக்கோ பயன்படுத்துவோம். இல்லைன்னா அது இளநீர் பருவத்தில் இருக்கும்போது விற்பனை செய்ய முடியாது. அந்த தேங்காய் வந்து கிலோ இப்போது 65 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணுறாங்க. 75 வரைக்கும் விற்பனை பண்ணுறாங்க. சமீபம் ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் தேங்காய் கிலோ 25 ரூபா தான் அதிகபட்ச ரேட் இருந்துச்சு. அப்போது ஈக்கலும் 25 ரூபா விலை இருந்துச்சு. இப்போ 75 ரூபா இருக்குது. 75ங்கிறது ஒரு நியாயமான விலை தான், ரொம்ப அதிகம் சொல்ல முடியாது. தென்னை மரங்களுக்கு அப்போ தான் உரம் எல்லாம் வச்சு பராமரித்து, தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் 2 மாதங்களுக்கு ஒரு முறை தான் அனுபவம் கிடைக்கும். அனுபவங்கிறது ஈல்டு, நமக்கு விளைச்சல் கிடைக்கும். 2 மாதத்துக்கு ஒருக்கா வரக்கூடியது தான் தேங்காய் வெட்ட முடியும். இளநீர்னா மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய்க்கு வெளியே இருக்கக்கூடிய கதம்பல் சொல்லுவாங்க. இந்த கதம்பலை ஊற போடுவாங்க. கதம்பை பாந்தில் ஊற போட்டு அதுலேருந்து எடுக்கக்கூடிய நாரில் நம்ம கயிறுகள், அப்புறம் மெத்தைகளுக்கு தேவையான அந்த பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய சவுரி நார்கள் எடுக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளடி இருக்கக்கூடியது தேங்காய். தேங்காய் தொளிக்கும் போது 2 வகையாக தொளிப்பாங்க. குடுமையோட தொளிப்பாங்க. குடுமையோட இருக்கிறது நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கும். பொதுவாக மனுஷங்களுக்கு 2 கண்ணு, தேங்காய்க்கு 3 கண்ணு. தேங்காய் வந்து சிரட்டை இருக்குது, சிரட்டைக்குள்ளாடி தேங்காய், அதுக்குள்ளாடி தண்ணீர் இருக்கும். இந்த தேங்காயை நம்ம சிரட்டையை வந்து அகப்பை செய்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க, எரிக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. சிரட்டை கூட கிலோ 15 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும் இருக்குது. கிராமங்களில் ஒரு முறி சிரட்டை, ஒரு பீஸை வந்து 50 பைசாவுக்கு எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய தேங்காயை நீண்ட நாட்கள் காய வச்சு அதை கொப்பரை தேங்காயை ஆக்கி அதை அரைச்சி அதுலேருந்து தேங்காய் எண்ணெய் எடுப்பாங்க. அதுலேருந்து புண்ணாக்கு கிடைக்கும். புண்ணாக்கு கால்நடைகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் வேறு என்ன விஷயம், இந்த பொருள் வந்து அந்த கொதும்புன்னு சொல்கிறோம்ல, தென்னும் பாலை வரும்போது அதை சுற்றி இருக்கக்கூடியது, மட்டைகளுக்கு பக்கவாடுலேயும் இருக்கக்கூடியது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதை அந்த அரிசி எடுக்கிறதுக்காக பயன்படுத்தலாம். அரிப்பு மாதிரி இருக்குது. இதை சல்லடைன்னு சொல்லுவாங்க. சல்லடைங்கிறது சில்லாட்டை அப்படிங்கிற வார்த்தை வந்து போச்சு. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, பன்னாடை அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு திட்டுறதுக்கு மட்டும்தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம். ஆனால் தென்னை மரத்தினுடைய பாகங்களுடைய பேர் தான் இது. அதுக்கப்புறம் வேறு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன? தென்னை மரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதுக்கு மூட்டிலேருந்து ஒரு 4 அடிக்கு அந்த பக்கம் தான் அதுக்கு தேவையான உரங்களும் தண்ணீரும் கொடுக்கும்போது நல்ல ஆரோக்கியமாக வளரும். சமீபமாக கேரளா வாடல் நோயால் அதிக அளவு தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம், பழுப்பு நிறம் மாறி இந்த ஓலைகள்லாம் மாறி, அப்புறம் ஒரு பக்கி வெள்ளை கலரில் ஒரு பொடி பூச்சி, அந்த பூச்சி இலைகள் அடிப்பக்கத்தில் அந்த இலைகளுடைய சாறுகள்லாம் உறிஞ்சதுனால தென்னை சமீப காலமாக தென்னையோட விளைச்சல் ரொம்பவே குறைஞ்சி போச்சு. கடும் வறட்சி இருக்கும்போதும் தென்னை மரங்களுக்கு மழை இல்லாமல் தண்ணீர் இல்லாமலும் மற்ற பாருங்க, ஒரு மரம் தென்னை மரம் பட்டு போய் நிற்குது. மற்ற மரங்களில் கூட அதிக அளவில் எண்ணிக்கையில் காய் இல்லை. அதனால தான் விலை உயர்வு. நம்ம வாழையை பொறுத்த வரைக்கும் 10 மாதங்கள் ஒருக்கா கிடைக்கும். நெல் வயலை பொறுத்த வரைக்கும் 3 4 மாதங்களுக்கு அறுவடை பண்ணி நமக்கு நெல் கிடைக்கும். தென்னை மரங்கள் 2 மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் தேங்காயாட்டு நமக்கு வருமானம் கிடைக்கும். தென்னை மரம் ஏறக்கூடிய ஆட்கள்லாம் ரொம்ப குறைஞ்சி போயிட்டாங்க. முன்னாடி நார் போட்டு நெஞ்சை கொடுத்து ஏறுவாங்க. இப்போ நம்ம இயந்திரங்கள் மூலமாக சவிட்டி சவிட்டி மரங்கள்லாம் ஏறுறாங்க. தென்னை மரம் ஏறுவதுங்க கூலி 35 ரூபாய் இருக்குது. ஒரு மரங்களுக்கு கட்டை மரமோ நெட்டை மரமோ 35 ரூபாய் கூலி இருக்குது. தென்னை மரத்தோட மட்டைகளெல்லாம் எரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. நல்ல விளைஞ்ச மரங்கள் இருக்குல்ல, தென்னை மரங்கள் ஒரு 40 30 40 ஆண்டுகளான பெரிய மரங்களெல்லாம் அறுத்து அதை வந்து கடத்தல் செய்கிறதுக்காக, அதாவது இப்போ உள்ள வீடுகளுக்கெல்லாம் அந்த மாடி படிக்கட்டு இருக்குல்ல, அதை பிடிக்கிறதுக்கான கைப்பிடி இருக்குல்ல, கைப்பிடி தூண்கள்லாம் அமைக்கிறதுக்கு வளைஞ்ச தென்னை மரங்களை தண்ணீர் படாதம அதை அறுத்து பாதுகாப்பாக வார்னிஷ்லாம் அடித்து செதுக்கி பயன்படுத்துகிறாங்க. மேலும் கூடுதல் தகவல் ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.